அக்னி நட்சத்திர காலத்துல என்ன செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அக்னி நட்சத்திர காலத்துல ஏன் சுபகாரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அக்னி நட்சத்திர காலத்துல என் குழந்தைக்கு குலதெய்வ கோயில்ல காது குத்தி மொட்டை அடிக்கலாமா, இல்ல கிரகப்பிரவேசம் பண்ணலாமா, அது இல்லாம திருமணம், நிச்சயதார்த்தம், வாடகை வீட்டுக்கு போறவங்க போலாமா இப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. ஏன்னா அக்னி நட்சத்திர காலத்துல சுபகாரியங்கள் சிலவற்றை தவிர்க்கணும், சில இதை செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த வருடம் அக்னி நட்சத்திரம் வந்து மே நாலாம் தேதி தொடங்கிருச்சு. மே இருபத்தி எட்டாம் தேதி தான் முடிவடைகிறது. அதாவது சித்திரை இருபத்தி ஒண்ணுல இருந்து வைகாசி பதினஞ்சு வரையும் நடக்குது. இந்த காலம் வந்து அக்னி நட்சத்திர தோஷ காலம் அப்படிம்பாங்க. இந்த அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தியான பிறகு பாத்தீங்கன்னா எல்லா கோயில்லையுமே சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடக்கும். அக்னி கழிவு அப்படின்னு இதை கொண்டாடுவாங்க. கிராமப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா அம்மன் கோயில்ல கோடை விழா அப்படிங்கிறது கொண்டாடப்படுவோம்.
அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம் உடல்நிலை பாதிக்காமல் இருக்க காலையில் சூரிய காயத்ரி மந்திரத்தை மூன்று முறை ஜெபிக்கலாம். சூரிய காயத்ரி மந்திரத்தை இப்ப பார்க்கலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சூரிய காயத்ரி மந்திரத்தை மட்டுமாவது மூன்று முறை ஜெபித்தோம்னா கண் பிரச்சனைகள், சூரியனோட வெப்பத்தின் தாக்கத்தினால ஏற்படும் பாதிப்புகள் இதெல்லாம் கட்டுப்படும். அக்னி நட்சத்திர காலத்துல என்ன செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொன்னதையும் பார்ப்போம். சாஸ்திரம் சொல்லுவதை ஆராய்ந்து பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம உடல் வந்து அக்னி நட்சத்திர காலத்துல உஷ்ணத்தினால பாதிக்கப்பட்டு வியர்வை பெருகி களைச்சி போயிருப்போம். கடின உழைப்புகளையும் நாம செய்யறப்ப நம்ம உடல் வந்து மேலும் உஷ்ணத்தினால மனித சக்தி வந்து அதிகமாக செலவாகும். அதனால தான் இந்த மாதிரி விதை விதைக்கக்கூடாது, செடி கொடிகளெல்லாம் வெட்டக்கூடாது, கிணறு குளம்லாம் தோண்டக்கூடாது அப்படின்னுலாம் சொல்லி வச்சிருக்காங்க.
அக்னி நட்சத்திர காலத்துல குலதெய்வ கோவில்ல காது குத்தி மொட்டை அடிக்கிறதா இருந்தாலும் சரி, பழனி, திருப்பதி இது போன்ற இடங்கள்ல காது குத்தி மொத முதல்ல மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னா செய்ய வேண்டாம். அதே போல கிரகப்பிரவேசம், பந்தக்கால் நடுறது, தெய்வ திருவுருவங்களை மொத முதல்ல பிரதிஷ்டை பண்ணுவது இதெல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. அக்னி நட்சத்திர காலத்துல பெண் பார்க்க போறீங்க, அது போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் செய்யலாம். சுப விசேஷங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
ஆலயங்களுக்கு செல்வது, குறைவில்லாமல் தான தர்மங்களை செய்யலாம். நீர் மோர், பானகம், குடைகள், காலணிகள், தயிர் சாதம் இதெல்லாம் அவங்கவங்களால என்ன முடியுதோ அதை அடுத்தவங்களுக்கு, ஏழைகளுக்கு வழங்கலாம். அக்னி நட்சத்திரத்துல வீடு கட்ட ஆரம்பிக்க தான் கூடாது. ஆனா ஏற்கனவே கட்டிய வீட்டில் குடிபுகுதல், வாடகை வீடு மாறுதல், நிச்சயதார்த்தம், பெண் பார்த்தல், சீமந்தம், உபநயனம் இது மாதிரி சுபகாரியங்களை செய்யலாம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.